கொடியாட்டு நல்லா வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஆடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே சேல்ஸ் தான் இருக்குது. இது வந்து 3 குட்டி, அது வந்து 6 பல்லு, 6 பல்லு தான். நல்லா புளிப்பான ஆடு, 6 பல்லு. இது வந்து 3 குட்டி, மூணுமே கிடாம இருக்குது. எல்லாம் 5 குட்டி கிடக்கு மொத்தம். 5 குட்டியுமே ஒன்று போல தான் இருக்கும், ஒன்று போல கலர் தான். இந்த முதுகில் கருப்பு கோடு வந்துருக்கும், அது மட்டும் இருக்குது. இந்த பெரியாட்டுக்கு 3 குட்டியோட முதுகில் கருப்பு கோடு வந்துருக்கும், அந்த குட்டி மட்டும். மூணு செவலை கோடு வந்துருக்கிறது ரெண்டுமே இந்த குட்டி. இது வந்து 4 பல்லு புறா. இது வந்து காய்ச்சல் கொஞ்சம் நாலே பல்லு தான், நாலே பல்லு புறா தான். இது வந்து ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி. மொத்தமாக சேல்ஸுக்கு தான் கிடக்கு. சுத்தமான கொடியாடுங்க. ஆடுக்கு திங்க வைக்க என்ன வச்சாலும் திங்க வைக்க நல்லா இருக்காது. இது வந்து கிடக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் கிடக்கு. மொத்தமாக சேல்ஸுக்கு தான் கிடக்கு. ரெண்டும் சேர்த்து ரெண்டு செடியும் சேர்த்து கேட்குறவங்களுக்கு விலை சௌகரியமாகவே அமையும். இல்லை எனக்கு தனியாக தான் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன விலை ஒரு 1000 ரூபா 2000 கூட தான் வரும். நான் கை வளர்ப்பான ஆடு. அந்த குறான் மட்டும்தான் கொஞ்சம் களையுது, கயிறு போடாத குறா. ஆடை பார்த்தீங்கன்னா நல்லா கை ஆள் ஆள் பழக்கம் நல்லா ஆள் பண்ணி சுற்றிக்கிட்டு இருக்கும். இது வந்து 3 குட்டி வரைக்கும் வட்ட வட்டம் 3 குட்டி தான் போட்டிருக்கான். அதோட பிள்ளை தான் அது 4 குட்டி. அது 2 வருஷம் தான் ஆச்சு. ரெண்டாம் நேற்று சென்னையாது, ரெண்டாயிரத்து தான் 2 குட்டி, மூணாவது சென்னையாக இருக்கு ஆடு. ரெண்டுமே சென்னையாக தான் இருக்குது. அது மூணாயிரத்து சென்னையாக இருக்குது. இது 7000 6000 சொன்னார். மொத்தம் கிடக்கிறது வந்து 5 குட்டி கிடக்கு. 5 குட்டியில் 3 கெடாமரி, 4 கெடாமரி, ஒரு பொட்டை குட்டி. எல்லாமே ஒன்று போல். உங்களுக்கு குட்டியை பார்த்தீங்கன்னா 5 குட்டியுமே ஒன்று போல், 5 குட்டியுமே ஒன்று போல். நெத்தி தலை, நெத்தி வெள்ளை எல்லாமே ஒன்று போல். அந்த நெத்தி வெள்ளை குட்டி வந்து மூணுமே இதுக்கு பெரியாட்டுக்கு வரும். உங்களுக்கு நெத்தியில் சேவலை இருக்கிறது வந்து 4 குறாலுக்கு வரும். ஆனால் ஒன்று போல் கலரு. இந்த கலருக்கே ஆடு வாங்கலாம், ஆடு வளர்க்கும். அடுத்த இதுக்கு நல்லா தெளிவான கலர் ஆட்டுக்கு இன்னொரு 3 மாதம் வளர்த்தா போதும். குட்டியை சேல்ஸ் பண்ணிடலாம். ஆடு நேர சென்னையில் ஆயிரும். உங்களுக்கு இந்த ஆடுலாம் நேர சென்னையில் விற்றீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது 20 ரூபா 18 ரூபாய்க்கு குறையாம இருக்கும். ஆடு மட்டுமே நேர சென்னையில் விற்றீங்கன்னா. ஒரு ஆடுனா 15 ரூபாய்க்கு குறையாம இருக்கும். நேர சென்னையில் நானே பண்ணலாம். இன்னும் 2000 இருக்குது, மூணாயிரத்து சென்னையாக இருக்குது. மொத்தமாக சேர்ந்து 2 செட்டையுமே சேர்த்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக தரலாம். அதில் தனித்தனியாக வேணும், 3 குட்டி ஆடு தான் வேணும் அப்படின்னு தனியாக கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் 1000 ரூபா 2000 ரூபா விலை கொஞ்சம் கூட தான் வரும். அதேவும் கொஞ்சம் தூத்துக்குடி, இப்போ தூத்துக்குடி இந்த மாதிரி கோவில்பட்டி, சிவகாசி, சாத்தூர் அந்த மாதிரி பக்கத்தில் ஒரு 50 கிலோமீட்டர், எட்டயபுரத்துலேருந்து ஒரு 50 கிலோமீட்ரு 60 கிலோமீட்டர் பக்கத்தில் இருந்தால் டெலிவரியே பண்ணிடலாம். அதுக்கு தனியாக சார்ஜ் போட்டு டெலிவரியே பண்ணிடலாம். கொஞ்சம் லாங்காக இருந்தால் நீங்கள் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஒழுக்கமான குட்டியை கரெக்டாக 3 மாதம் வளர்த்தா போதும். நாலு கிடா மாதிரி சொன்ன விலைக்கு விற்கும். 3 மாதம் 4 மாதம் வளர்த்தா போதும். மொத்த செட்டு வாங்கின விலைக்கு 4 கிடா மாதிரியை விற்கும். ஒரு பொம்மை சேர்த்து 5 குட்டியும் சொன்ன செட்டு வாங்கின விலைக்கு விற்கும். ஆடு நமக்கு 4 மாதத்துல ஆடு மிச்சம். ஆடு மிச்சமாயிரும். நேர மாதம் சினையாயிரும். இல்லை குட்டியோட ஈன்றலாம். ரெண்டும் ஒன்று போல தான் ஈனுமா. 10 நாள் முன்ன பின்ன தான் ஈனுன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டும் ஒன்று போல தான் கிடா கட்டியிருக்காங்க. 10 நாள் முன்ன பின்ன தான் ஈனும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒழுக்கமான குட்டியை இன்னும் கொம்பே ஓடலை. இதே பள்ளையாட்டு குட்டியன்னா 3 மாதம் 2 மாதத்துல கொம்பு ஓடிடும். இன்னும் குட்டி 3 மாதம் ஆச்சு. நல்லா ஒழுக்கமான குட்டி. இன்னும் குட்டி கொம்பு ஓடலை. இதுலேருந்து ஏதோ ஆட்டு குட்டி குட்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கொம்பை மட்டும் உருவி கொத்த குட்டி இல்லை 2 குட்டிக்கு மட்டும் கொம்பு கொம்பை உருவி பிடிச்ச குட்டிக்கு மட்டும் கொம்பை உருவி அப்படியே ஆட்டுக்கு நிப்பாட்டலாம் குட்டியை. சுத்தமான கொடியாட்டு குட்டியை வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த செட்டம் இந்த மாதிரி மொத்த செட்டை எடுத்துடணும். நேரம் ஒன்று நேரம் சென்னையாடா வாங்கணும், இல்லை ரெண்டு ரெண்டு குட்டியோட வாங்கணும், இல்லை 3 குட்டியோட வாங்கணும். பெத்தாடை வாங்கி ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அது 3 மாதம் வளர்த்து சும்மா நஷ்டம் தான் இருக்கும். 3 மாதம் 5 மாதம் வளர்க்குற மாதிரி தான் இருக்கும். ஒன்று 2 குட்டியோட வாங்கிடணும், இல்லைன்னா நிறைய சென்னையில் வாங்கிடணும். நிறைய சென்னையில் வாங்கினா கூட நமக்கு திடீர்னு ஒத்த குட்டி போட்டுருது, திடீர்னு கரை குட்டி போட்டுருது, ரொம்ப சந்தேகம். 2 குட்டியோட வாங்கினா ரொம்ப சந்தோஷம். 6 மாதத்துல குட்டி காசு எடுத்துரும். ஆடு நமக்கு லாபம் தான். 6 நாளைக்கு ஆடு குட்டி 6 நாளைக்கு விற்று போவோம். ஆடு லாபத்தில் விற்கும் நமக்கு.